ரீசன்ட் டைம்ல உலகநாயகன் கமல்ஹாசனோட நடிப்புல 2 திரைப்படங்கள் வெளியாச்சு. ஒன்னொன்னு இந்தியன் பாகம் 2, அதுவும் வந்து மிக பிரம்மாண்ட இயக்குனரான சங்கரோட இயக்கத்துல வெளியான திரைப்படம். நெட்டிசன்கள் மத்தியில நெகட்டிவிட்டின்னு சொன்னா வேற மாதிரின்னு சொல்லலாம். அவ்வளோ அடி வாங்கிடுச்சு அந்த படம். சரி, அதுதான் அப்படி இருக்கு. அடுத்ததா வெளியாகிற தக் லைஃப் திரைப்படம் பல வருடங்கள் கழிச்சு மணிரத்னம் இணைஞ்சிருக்காரு கூட்டணியில. அந்த படமாவது நல்லா வரும் அப்படின்னு பார்த்தா அது அதோட மோசமா வந்திருக்கு. இந்தியன் தாத்தாவோட மகிமை தெரியாம பேசிட்டோமோ அப்படின்னு இப்ப இந்தியன் தாத்தாவை புகழ்ற அளவுக்கு மாறி போயிருச்சு தக் லைஃப் திரைப்படம் அப்படின்னு சொல்லணும். ஸோ தக் லைஃப் திரைப்படம் ஒரு பக்கம், இந்தியன் பாகம் 2 திரைப்படம் ரெண்டுமே அடி வாங்கின திரைப்படங்களா இருக்கும்போது அடுத்ததா நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் ஒரு சூப்பரான இயக்குனர் கூட இணைய போறாரு அப்படின்ற தகவல் வெளியாகிருக்கு. அந்த இயக்குனர் வந்துட்டு சித்தா திரைப்பட இயக்குனர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ சித்தா திரைப்பட இயக்குனர் தான் வீரதீர சூர திரைப்படத்தையும் எடுத்திருந்திருவாரு. ஸோ இவர் தான் அடுத்ததா நம்ம உலகநாயகன் கமல்ஹாசனை வச்சு ஒரு திரைப்படம் வந்து பண்ண போறாரா. இளம் இயக்குனர்கள் நிஜமாவே நல்ல கதைக்களங்கள் நல்ல படங்களை கொடுத்துட்டு வராங்க. ஆனா ஃபேமஸா தமிழ் சினிமாவோட ஊன்றுகோல் அப்படின்னு சொல்லக்கூடிய இயக்குனர்கள் வந்துட்டு இப்ப என்னவோ அடிவாங்கக்கூடிய திரைப்படங்களை தான் கொடுத்துட்டு வராங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸ்ல. sivakarthikeyan தொடர்ந்துமே அடுத்தடுத்த திரைப்படங்கள்ல கமிட் ஆகிட்டு வராரு. வித்தியாசமான கதைக்களங்கள், நிஜ வாழ்க்கையை மையப்படுத்தி எடுக்கக்கூடிய கதைகள் இப்படின்ற மாதிரி தான் அவரோட கதைக்களங்களோட தேர்ந்தெடுப்பு வந்துட்டு இருக்கு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அமரன் படம் வந்துட்டு அவருக்கு மிகப்பெரிய ஹிட் திரைப்படமா அமைஞ்சிச்சு. அதை தொடர்ந்து மதராசி திரைப்படத்துல நடிச்சிட்டு வராரு, பராசக்தி திரைப்படத்துல நடிச்சிட்டு வராரு, அண்ட் சிபி சக்கரவர்த்தி கூட ஒரு திரைப்படம் பண்ண போறாரு அப்படின்னு பல தகவல்கள் வந்து வெளியாகிட்டு இருந்த நிலையில தான் நம்ம வெங்கட் பிரபுவோட கூட்டணி அமைக்க போறாரு அப்படின்ற தகவலும் வெளியாச்சு. ஆல்ரெடி கோட் திரைப்படத்தை தொடர்ந்து நம்ம venkat prabhu வந்துட்டு அடுத்ததா சிவகார்த்திகேயனை வச்சு தான் படம் பண்ண போறாருன்னு சொன்னாங்க. பட் சிவகார்த்திகேயன் கொஞ்சம் அங்கிருந்து நழுவி இருந்தாரு. பட் இப்போ பாத்தீங்கன்னா பராசக்தி அண்ட் அதே சமயம் அவரோட அடுத்தடுத்த ப்ராஜெக்ட் வந்து தள்ளி போகுது அப்படின்றதால venkat prabhu கிட்ட வந்துட்டு நம்ம ப்ராஜெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னதால venkat prabhu அதுக்கான வேலையெல்லாம் பாக்குறாரு. ஸோ இந்த திரைப்படம் ஒரு டைம் டிராவல் திரைப்படமா தான் இருக்க போகுதான். 2 ஹீரோயின்ஸ் இந்த திரைப்படத்துல நடிக்க போறாங்களா. ஒன்னு கல்யாணி பிரியதர்சன், இன்னொன்னு கயாடு லோகர். கயாடு லோகர் வந்துட்டு இப்போ தொடர்ந்துமே தமிழ்ல கலங்கிட்டு வராங்க. ரசிகர்களுக்கு ஒரு சூப்பரான ட்ரீட் தான் கயாடு லோகர் கிட்ட இருந்து கிடைக்குது. ஸோ யாரெல்லாம் சிவகார்த்திகேயனோட இந்த திரைப்படத்தை பார்க்கறதுக்கு வெயிட் பண்றீங்க, இந்த காம்போவை பார்க்கறதுக்கு அப்படின்றது கமெண்ட்ஸ். நம்ம லோகேஷ் கனகராஜோட தயாரிப்பில் பாக்யராஜ் கண்ணனோட இயக்கத்தில் ராகவா லாரன்ஸ் நடிக்கக்கூடிய திரைப்படம் பென்ஸ் திரைப்படம். இந்த திரைப்படம் பற்றின அப்டேட்ஸ் வந்துட்டு வெளியாக்கிட்டே இருக்கு. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ராகவா லாரன்ஸ் வந்துட்டு ஒரு நெகட்டிவான ஷேட் இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர் தான் ப்ளே பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி அவர் நெகட்டிவான கேரக்டர் ப்ளே பண்ணாலும் இந்த திரைப்படத்தோட வில்லன் வந்துட்டு நிவின் பால் தான் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். ரீசெண்ட் டைம்ல தான் ரிவீல் பண்ணாங்க. ஸோ அது கூடவே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு திரைப்படத்தில் வந்துட்டு 2 ஃபீமேல் கேரக்டர் வந்துட்டு இருக்காங்க ஆல்ரெடி. சம்யுக்தா வந்துட்டு இந்த திரைப்படத்துல நம்ம ராகவா லாரன்ஸுக்கு ஜோடியா நடிக்கிறாங்க.
அண்ட் அதே மாதிரி மெடோனா செபஸ்டியன் பார்த்தீங்கன்னா நிவின் பாலுக்கு வந்து ஜோடியாக நடிக்கிறாங்களாம். நவம்பர் மாதம் ஷூட்டிங் ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு ஹீரோயினும் களத்தில் இறங்க போகிறாங்களாம். ஆனால் அவங்க யாரு அப்படின்றது தெரியல. ஸோ இந்த திரைப்படம் ராகவா லாரன்ஸுக்கு ஒரு நல்ல திரைப்படமாக அமையும்னு நினைக்கிறீங்களா அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.